Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் பார்க்கலாம். ஐம்பொன் டாலர் செயின்ஸ்லேயே குட்டி குட்டி டாலர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபுல்லாகவே ஸ்டாக் அவுட்டில் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அகைன் வந்து நியூ டிசைன்ஸ் ஒரு சில டிசைன்ஸ் வந்திருக்கு. மேக்ஸிமம் எல்லாமே வந்து ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு டிசைன்ஸ் எல்லாமே வந்து அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். டெய்லி யூஸ், ஃபங்க்ஷன் யூஸ் எல்லாத்துக்குமே வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ். இந்த ஓம் டாலர் வந்து வேலோடையும் வந்திருக்கு, வேல் இல்லாமலும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து twenty four inches, thirty inches ரெண்டுமே மிக்ஸாக நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். சப்போஸ் இந்த டாலருக்கு உங்களுக்கு வேறு செயின் ஏதாவது போட்டு வேணும், இல்லை ஃபார்மிங் செயின்ஸில் வேணும், வேறு செயின் வேறு செயின் டிசைன் மாற்றி வேணும்னாலும் நீங்கள் டாலரும் செயினும் செலக்ட் பண்ணி போட்டு வாங்கிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மைக்ரோ பிளேட்டட் தான் ஜாயின் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஃபார்மிங் செயினில் அட்டாச் பண்ணி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஃபார்மிங் செயின்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். அதில் செலக்ட் பண்ணி டாலரையும் செலக்ட் பண்ணி அனுப்பி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். செயின்ஸுமே ரொம்ப பளபளன்னு இருக்காது, டல் லுக்கில் கோல்டு லுக்கில் தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ஐம்பொன் ஸ்டோன்ஸை பொறுத்த அளவுக்கு அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான். சிங்கிள் ஹூக் எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டாலர் செயின் தான் கொடுக்க போகிறேன். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதை வந்து எல்லாருமே உருவம்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாருமே வியர் பண்ணுற மாதிரி ஒரு டாலர் செயின். இது செயின்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக கமெண்ட் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான பீகாக் டாலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுக்கு செயினுமே சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல தின் சைஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ஒரு நார்மல் சைஸ் பாக்ஸ் செயின் இது, ரொம்ப தின் சைஸ் கிடையாது. ஒரு நீட்டாக சிம்பிளாக டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சைஸு. டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் செயினோட லென்த்து, டாலர் பார்த்தீங்கன்னா டூ இன்ச்சஸ் வரும். ரெண்டும் சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். Price very very best price, just two double nine மட்டும்தான். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நார்மலாக ஒரு ஷார்ட் செயின் வாங்கினாலே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே வரும். இது வந்து லாங் செயின் ப்ளஸ் ஐம்பொன் டாலரோடு சேர்த்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி குட்டி டாலர் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு சங்கு மாதிரி வரக்கூடிய ஒரு டாலர். ரொம்ப அழகாக இருப்பாங்க. சேம் சங்கு டிசைன் கிடையாது, பார்க்க வந்து அதே மாதிரி இருக்கு. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கு. இதுக்கு செயின்மே ரொம்ப நீட்டான ஒரு பா பட்டை செயின் தான் கொடுத்துருக்கோம். இதுவுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக நல்லா நீட்டாக இருக்கும். டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த்து, டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். இதுலேயே நீங்கள் ஷார்ட் செயினில் வேணும்னா கூட இந்த டாலர்ஸ்லாம் அட்டாச் பண்ணி போடலாம். லாங்காக வேணுங்கிறவங்க இதில் புக் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயினில் வேணுங்கிறவங்க ஷார்ட் செயினில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். Just three ninety plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பீகாக் டாலருக்கு பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பட்டை உருவசி செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பிடிச்சவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டாலரோடு சேர்த்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி டாலர் தான். செயின் மட்டும் மாற்றி மாற்றி போட்டிருக்கோம். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு பட்டை செயின் டுவெண்ட்டி டூ இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கிறோம். சூப்பரான ஒரு pattern. Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஊம் டாலர் தான். ஊம் டாலர் வித் வேலோட வரக்கூடிய மாடல். வேலோட வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்லேயே கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதிலே வேல் இல்லாமலும் இருக்குது, வேலோடயும் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just three double nine plus shipping. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping. Twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே டாலருக்கு செயின் வந்து கொஞ்சம் ஹெவியாக அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த பாக்ஸ் செயின் மாடல் நல்ல பட்டையாக வரக்கூடிய six way box chain model attach பண்ணியிருக்கோம். இந்த செயினில் வேணுங்கிறவங்க செயினும் கொஞ்சம் நல்லா பார்வையாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்து multi colour stone work, just four ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா வேல் இல்லாமல் வரக்கூடிய ஓம் டாலர், வேல் இல்லாமல் மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வந்துடும். அதுக்குமே பாக்ஸ் செயின் வந்து கொஞ்சம் நல்ல திக்னஸாக வரக்கூடிய பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதிலே தின் சைஸ் செயின் வேணாலும் இருக்குது. இது வந்து திக்னஸாக அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் டாலருக்கே கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுவுமே கொடியோட வியர் பண்ணும்போது இது ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த கொடியோட நிறைய பேர் முன்னாடிலாம் புக் பண்ணுவாங்க. சூப்பரான ஒரு collection. Twenty four inches length, just three double nine plus shipping. Next model Lakshmi Amman dollar தான். இதுக்கு வந்து செயின் வந்து இந்த oval shape chain model, round shape chain model attach பண்ணியிருக்கோம். டபுள் சைட் செயின் மாடல் இது ரொம்ப நீட்டாக இருக்கும். செயின்மே நல்ல தின்னாக பார்க்க நல்ல ஒரு நீட் லுக்கில் கோல்டு மாதிரி வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் இது. டாலரோட சேர்த்து twenty four inches length, three double nine plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு டாலர் தான். ரொம்ப நீட்டாக இருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸ். இது முன்னாடி காமிச்சதை விட இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு சைஸ் பெரிய சைஸ் வரும். இந்த டாலர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்பவே அப்படியே கும்பம் மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. White and Ruby combination. இதுக்கு வந்து இந்த கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். Twenty four inches length, price just three double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து peacock pattern multi colour stone ஒர்க்கில் வந்துடும். எல்லாமே பேக் சைட் வந்து க்ளோஸில் வரக்கூடிய மாடல் தான். பேக் சைட் க்ளோஸ்ட் ஐட்டம் தான் நம்ம ஐ ஐம்பொன்னில் ஃபுல்லாகவே கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு சேமாக பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கேன். Just three double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் இந்த டாலருக்கு நம்ம முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். முறுக்கு செயினில் நல்லா பார்க்க நல்லா கொஞ்சம் நல்லா திக்காகவே வரும். ரொம்ப திக்காக வராது, நல்லா கொஞ்சம் திக்னஸாக வரக்கூடிய முறுக்கு செயினில் ஒரு அழகான ஒரு சங்கு டாலர் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பரான model. Twenty four inches length, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான லீஃப் பேட்டர்ன் தான். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். திருப்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஹார்ட் இன் மாடல் செயின் வந்து நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் வந்து கொஞ்சம் நல்ல பார்வையாகவே வரும். இந்த செயினோட வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just three fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் சேம் அதே மாடலுக்கு சேம் அதே செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Heart in dollar chain attach பண்ணியிருக்கோம். ரொம்பவே அழகான ஒரு மாடல். செயின் வந்து திக்னஸாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் ஒரு சூப்பரான ஒரு வாத்து மாடல் தான். ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. நடுவில் ஒரு குட்டியாக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். White and Ruby combination. இதுக்கு செயினுமே தின்னான ஒரு கொடி பேட்டர்ன், ஸ்கொயர் கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் டாலரோட சேர்த்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் டாலருக்கு செயின் பேட்டர்ன் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். இந்த செயினோட வேணும்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த செயினுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just three double nine plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். செயின் வந்து பாக்ஸ் செயின், தின் சைஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபோர் லைன்ஸ் பாக்ஸ் பட்டை செயின் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் டாலர் கொடுத்துருக்கோம். இந்த மாடல் பிடிச்சவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் கொஞ்சம் நல்லா திக்னஸாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல்ஸ்லாம் புக் பண்ணிக்கலாம். இந்த செயினுமே நல்லா திக்னஸாக வரும். டாலருமே நல்லா பார்வையாக வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாதிரி பிகாக் டாலருக்கு we type chain attach பண்ணியிருக்கோம். இந்த செயினுமே நல்லா பார்க்க பார்வையாக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் பாருங்க. நல்ல வி டைப்பில் நல்ல பார்வையாக வரும். Twenty four inches length, price four double nine plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வாத்து மாடல் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன். இதுக்கு செயின் வந்து இந்த பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Six way box chain attach பண்ணியிருக்கோம். நல்லா திக்காக பார்வையாக வரக்கூடிய ஒரு செயின் மாடல். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping, twenty four inches length. Next பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு சேம் அதே மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினோட வேணும்னு நினைக்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயின்ஸ் வந்து நிறைய செயின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸில் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதோட price just four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்க நல்லா நீட்டாக கோல்டு மாதிரியே இருக்கும். ஜென்ஸ் கூட வேர் பண்ணலாம். இந்த செயினோட அப்படியே வேர் பண்ணலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஓம் டாலர். ஓம் டாலர் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய சைஸு. இது வந்து முன்னாடி காமிச்ச சைஸு. இதை விட இது வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக வரும். பாருங்க, பார்த்தாலே தெரியும் டிஃப்ரென்ஸு. இதை விட இது கொஞ்சம் பெருசாக வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரும். நல்ல பார்வையாகவும் இருக்கும். இதுக்கு வந்து thirty inches box chain attach பண்ணியிருக்கோம். ஸ்கொயர் செயின் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்லா லாங்காகவும் நல்லா ஊம் வந்து நல்லா பார்க்க பார்வையாகவும் வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அறுநூத்தம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஓம் டாலருக்குலேயே இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு லைன் வந்து பெருசாக வரும். பாருங்கள், கீழே மேலே அந்த ஒரு லைன் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும். இதே மூணு சைஸ் காமிச்சிருக்கோம். மூணுமே நான் வச்சு காமிச்சிடுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுவுமே இன்னுமே நல்ல பார்வையாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நல்லா லாங்காக வியர் பண்ணால் ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் அட்டாச் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லாங் செயினில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Four double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர் தான். மூவபிள் இந்த மாதிரி அட்டிகை டைப்பில் வரக்கூடிய ஒரு டாலர் கலெக்ஷன். இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். வியர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல ஒரு அட்டிகையில் டாலர்ஸ் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி பென்டென்ட்டு. இதுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்பவே கொஞ்சம் நல்லா லாங்காக நீட்டாக வரக்கூடிய collection. Just five fifty plus shipping. Same அதே மாதிரி பேட்டர்ன்லேயே இன்னொரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்கொயர் பேட்டர்ன் கொடி மாடல் தேர்ட்டி இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்பவே நல்ல லாங்காக நீட்டாக வரக்கூடிய collection. Just five fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர், மேலே ஒரு லக்ஷ்மி அம்மன் முகமும் கீழே ஒரு முகமும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நல்ல டாலர் வந்து கொஞ்சம் நல்ல பார்வை பெருசாகவே வரும். இதுக்கு வந்து முறுக்கு கொடி தேர்ட்டி இன்ச்சஸ் லாங்கில் கொடுத்துருக்கோம். இந்த லாங்கில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல லாங்காக நீட்டாக வந்துடும். இதோட ப்ரைஸும் five double nine plus shipping, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சிங்கிள் ஹூக் டாலர்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுலேயே செயின் ஆல்ட்ரு பண்ணணும்னாலும் நீங்கள் அதோட செயின் ஆல்ட்ரு பண்ணியும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.